உடனே சொல்ற நண்பர் டைனா நாயந்திரன் அவர் நான் துணை பொதுச் செயலாளராக அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மாவின் கட்சியில் பொழுது அவர் பிஜேபி போறது என்ன வந்து சொல்லிட்டு போனார் அந்த அளவுக்கு எனக்கு நண்பர் பட் அவருடைய நிலைப்பாடுகள் சமயத்தில் பேச்சுகள் அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் பண்ணலங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு அழுத்தத்துக்கு எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் டெய்லி பழனிசாமி தூக்கி பிடித்த காரணங்கள் அவர் அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லியிருக்காரு அமித்ஷா எங்கேயும் பழனிசாமி முதலமைச்சர் சொல்லல அண்ணா திமுக சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார் பழனிசாமி தானே தன்னை அறிவித்துக்கிட்டே எப்படி வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான் தான் முதலமைச்சர் நானா முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காரு சொன்னாங்க நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவர் ஏப்ரல் பன்னெண்டே முடிவு எடுத்திருக்க முடியாது இவங்க யார் நம்மளுக்கு சொல்றது நான் வெயிட் பண்ணேன் ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதுக்கு முதல் காரணமே மாண்புமிகு மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் நாங்கள் அன்கண்டிஷனலா போனோம் அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்தது அவர் தான் டெல்லி பேசி பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் நண்பர் அண்ணாமலை இந்த சில பேர்லாம் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இருக்க அப்படிலாம் கிடையாது நானும் சுதந்திர மாணவன் எல்லோருக்கும் தெரியும் இதில் என்னன்னா இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் லோக்கர்களும் நான் பழனிச்சாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல அவர்கள் தவறு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அது அண்ணன் நயனா நாயன் தம்பி சேர்ந்து சொல்கிறேன் பழனிச்சாமியின் துரோகத்தை ஏற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிச்சாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும் நீங்கள் கூட கேட்கலாம் இருபத்தி ரெண்டு தேர்தலில் நீங்க எந்த தியாகத்திற்கு தேர்ந்து சொன்னீங்களே அப்பொழுது டெல்லியிலே இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசியிருக்கேன் அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க எனக்கு ஒன்று நான் வந்து தவறு செய்யலைங்க என்னை கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள் Today, walk away with assured 24 karat gold. Now, instant loan on your phone possible. Get a loan up to five lakhs with minimal documentation and flexible repayment options. Download the Five app now. அவர்கள் திருந்த வேண்டும் எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் தயங்குவார் சரியா கேளுங்க அதனால எனக்கு தெரியும் இருந்தாலும் கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கொண்டேன் பட் எனக்கு தெரியும் நடக்க போறது ஒன்று தேர்தல் நாங்கள் போட்டியிட்டோம் நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக தான் இருந்தோம் நான் போட்டியிடக்கூட இல்லை என்று சொன்னேன் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட சொன்ன அது நயனார் நாயேந்திரனுக்கு சொல்லிகொள்கிறேன் அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள் எனக்கு சொன்னார் அமித்ஷா அப்படிலாம் அமித்ஷா அவர்கள் அந்த முயற்சி எடுத்தார்கள் அதை தெரியும் இங்க யார் எனக்காக பேசியது அப்பதான் நயனார் நாயேந்திரனுக்கு செலக்டிவ் அமனிசியாவா இல்ல தூக்கத்தில் இருந்தாரான்னு தெரியாது இன்னொன்று சொல்கிறேன் நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் வெளியேறியது யார் நாள் என்பது தெரியும் இப்பொழுது அவர் வந்து ஓபிஎஸ் இவர் அமமுகிறது தனி கட்சி இவருக்கு ஓபிஎஸ் அவர் எதனால வெளியில போனாரு அவர் திரும்பி சேர்க்கணும் பலமுறை சொன்னேன் இன்னொன்னு ஓபிஎஸ் அல்ல கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் உள்ளவன் நான் இன்னொன்னு செய்து கொள்ள மாட்டேன் எங்கள் தொண்டர்கள் எங்கள் நிர்வாகிகள் எதுக்கு இவர் அவருடைய மனநிலை செய்து அவர் சும்மா வெளியில சொல்றாரு பேச தயார் இவர் என்ன பேச தயார் மீடியாவில் சொல்றீங்க நீங்க நாங்க இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டெல்லியிலே சென்று தலைவர்கள் உங்களை அழைப்பார்கள் சந்திக்க வேண்டும் சொன்னப்போ இன்னும் சொல்ல நீங்கள் டெல்லியிலே சென்று தலைவர்கள் உங்களை அழைப்பார்கள் சந்திக்க வேண்டும் சொன்னப்ப நயனார் அவர்களே போன்ல சொன்னார் நான் போய் டெல்லி தலைவர்கள் சந்திக்கிறதுனால ஒன்னும் எல்லாம் சரியாகும் சொன்னாரு எல்லாம் நான் அமமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையா நான் டெல்லியில போய் தலைவர்களை சந்திப்பதனால் அதிமுக எங்கள் தொண்டர்கள் போவார்கள் நீங்கள் பேசுவத அமித்ஷா அவர்களை தாண்டி நீங்கள் அவர் சொன்னதை தாண்டி நீங்களாக பேசுகிறீர்கள் சில பேர் கேட்கிறாங்க என்ன திடீர்னு நீங்க அறிவிச்சுக்கிறேன் அப்படி இல்லை நான்கு மாதங்களாக நான் எல்லாம் சரியாகும் டெல்லியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் நிலைமை மக்களின் மனநிலை எல்லாவற்றையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நிறைந்தேன் அமித்ஷா அவர்கள் சொன்னது பேட்டியில சொன்னது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சொன்னார் அது பழனிசாமியாக இருக்கிற பட்சத்தில் நீங்க கேட்கலாம் அதுதான் சொன்ன அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் நான் கிளியரா சொல்லியிருக்கேன் இன்னொன்னு புரியல நாங்கள் வெற்றி தோல்விகளை தாண்டி அரசியலை பார்ப்பவர்கள் என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் நினைக்கிறவங்க யாரும் இல்லை அது மாதிரி இருந்ததெல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு ஓடி போய் சேர்ந்துட்டாங்க பதவிக்காக இருந்தவர்கள் எங்க கூட இருப்பவங்க நான் எந்த காரணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதை அடைவரை மாட்டேன் என்று என்னோடு பயணிப்பவர்கள் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது நான்கரை ஆண்டு ஆளுங்கட்சி இருந்த பொழுதே ஆளுங்கட்சி அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி விட்டு என்னோடு வந்த பதினெட்டு வெற்றி வந்து இன்னும் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரி உமா மகரி இருந்தே ஒதுக்கி விட்டார் அதுபோல ரெண்டு மூணு பேர் வேற கட்சிக்கு போயிட்டு இருக்கலாம் ஆனால் என்னோடு இருக்கின்ற ஒன்பது பேருக்கு நான் பதில் சொல்லியாக வேண்டும் எங்கள் இயக்கத்தில் என்னக்காக என்னோடு தொடர்ந்து போராடி வருபவர்களுக்கு நான் சரியாக வழி நடத்த வேண்டும் நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் ஏன்னா யாருக்கு உங்களுக்கு ஊடகத்தில் செப்டம்பர் ஒன்னாம் தேதி அதே இடத்தில் ஊழித்தேவன் நினைவு இடத்துல நைனார் என்ன சொல்லிருக்காரு இருக்க முடியுமா நைனார் திட்டமிட்டே நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டு இருக்கிறார் அதனாலதான் நேற்று அவர் பேசிய பேட்டியில நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் பண்ணப்ப ஓபிஎஸ் போனை எடுக்கல அவர் நான் பேசன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கார் அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன்னு சொல்றாரு அது அகம்பா வந்தானே ஆனா தானே நீங்க பாஜக மாநில தலைவர் தான் எங்களுக்கு கேட்டா சார் ஓ பி எஸ் ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அடாகமானவர் அல்ல இவர் நான் போய் சொன்னதான் அவரை எடுத்து வெளில விட்டார் இன்னைக்கு கூட நேற்று பேடியில் பாருங்க நான் பேச தயார் சும்மா அரசியலுக்காக அவர் குருடா விடுறார் அவருடைய மனநிலை அது அல்ல அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை நாங்கள் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள் அவருடைய மனநிலை அதான் சொல்ற ஓபிஸுக்காக இவர் எதுக்கு பேசணும்னு கேட்கிறாரு அப்பயே தெரியலையா அவருடைய மனநிலை என்ன என்பது ஓபிஎஸ்க்காக நான் பேசாம யாரும் பேச முடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவேன் என்று சொல்லியிருக்கோம் இன்றைக்கு ஓபிஎஸ் நானும் ஒன்னா தான் இந்த கூட்டணிக்கு போனோம் எனக்காக தேனி தொகுதியை விட்டு கொடுத்தவர் ஓபிஎஸ் செல்வம் பி அவர் மகன் வெற்றி பெற்ற தொகுதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்கே ராமநாதபுரத்தில் வந்து சுயேசின்னத்தில் நின்றவர் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவையும் எடுப்போம் நாங்கள் ஒன்றாக பயணிக்க போகிறோம் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும் அவருக்கு அமைதி நடந்திருக்கிறது அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் சுய கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது அவருக்காக ஏன் பேசுகிறார் என்று கேட்பதிலிருந்து நயனார் நாகேந்திரன் நாங்கள் அங்கே தொடர்வதை விரும்பவில்லை என்பது தெரிகிறது இன்னொரு பேசுறாங்க இதற்கு அண்ணாமலை பின் அல்ல அண்ணாமலை முதல் நாளிலிருந்து அண்ணன் அவசரப்பட வேணாம் அண்ணன் சற்று பொறுமைகாரங்கள் உங்களுக்கு உள்ள மரியாதை கிடைக்கும் நான் அவர்ட்டே சொல்லிருக்கேன் இல்ல நைட்டு பிரதான் பழனிசாமி முதலமைச்சர் ஆகிட்டு ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியும் என்ன எங்களை நீங்க எங்கள் கட்சியை அழைத்துக் கொண்டு எங்களை தற்கொலைக்கு சமமான முடிவை நாங்கள் என்றை எடுக்க முடியாது அவர்டே சொல்லியிருக்கேன் அவர் என்ன சமாதானப்படுத்தார் அவர் தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து நடுநிலையோடு செயல்பட்டார் எங்களது தேவையை உணர்ந்திருந்தார் எங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை யாராக இருந்தாலும் அது நானாக இருந்தாலும் சரி ஐயா வாசனாக இருந்தாலும் சரி ஜான் பாட்டியனாக இருந்தாலும் சரி சகோதரர் ஏசிஎஸ் ஆக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்கும் அவர் அவர் மிகவும் தன்மையாக நடந்து கொண்டவர் நாங்கள் இவரிடம் எதிர்பார்ப்பது யதார்த்தத்தையும் தன்மையும் தான் இவர் ஏதோ ஒரு அகம்பாவத்தில் பேசினால் பன்னீர்செல்வத்தை என்னிட கேட்டு இருந்தால் நான் வாங்கி கொடுத்திருப்பேன் என்று சொல்வதே ஆரம்பமா இல்லையா அதனால்தான் சொல்கிறேன் நாங்கள் டிசம்பர் வரை ஆனால் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நயினா தொண்டர்கள பேச்சும் அந்த துரோகம் ஒருவரெல்லாம் போய் பேசுகிறதையும் ஆணவத்தில் ஆடுவதையும் அகங்காரத்தில் பேசுவதையும் பேராட்டம் போடுவதையும் பார்த்தால் எப்படி நாங்கள் அமைதியாக இருக்க இருக்க துரோகம் நியாயப்படுத்தப்படுவதாக நினைத்து வெளியேறினோம் அதுக்கு முழு காரணம் திரு நயனா நகேந்திரன் அவர்கள் தான் இதை நான் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன் அவர் பழனிசாமி போதும் அது பெரிய கட்சி போதும் இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்க ஜெயிச்சிட்டோம் நினைக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாட்டு மனநிலை என்ன என்பதை அவருக்கும் புரியவில்லை அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் புரியவில்லை அதனால் எங்கள் பின்னணியில அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம் அது போல செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்கிறேன் அப்ப நான் வெளியேறினது பின்னால் யாரு இருக்கும் இது மாதிரி நீங்க யூகங்களுக்கு எல்லாம் நான் கிளியரா நேத்து பார்ப்பதுக்கு நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் இதுக்கு மேலே நான் சொல்வதற்கு ஒன்று இல்லை எங்கள் வழியில் நாங்கள் செல்கிறோம் கரெக்டா அவ்வளவுதான தவிர எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எத்தனையோ சோதனைகளை தாண்டி என்னோடு பயணிப்பவர்கள் மீறி நான் எந்த முடிவையும் எடுக்க முடியாது அவர்களை எதிர்காலம் கருதி நான் நல்ல முடிவு எடுப்பேன் அவரோட நான் தொலைபேசியில் கூட தொடர்பு கொண்டு உங்களுடைய எண்ணம் சரி அது கட்சியையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் எண்ணமும் அதுதான் உங்களுக்கு அமமுகவுடைய ஆதரவு நான் சொல்லிருக்கேன்

ஒருவரை ஏன் குறைச்சு பேசுகிறீங்க நீங்க தானே சொல்றீங்க அவருக்கு பதினைஞ்சு சதவீதம் இருக்கு இருபது சதவீதம் இருக்கு எதுக்கு அவரை வந்து அப்படி பேசுறீங்க ஏன் அவன் கூட போன என்ன புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது அவர் புரட்சி தலைவரோட கம்பேர் பண்ணி சொல்லல அவரோட மூத்த கம்பெனி தலைவர்கள் கல்யாண சுந்தரம் எல்லாம் பயணம் செய்திருக்காங்க அரசியல் அனுபவம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல ஒன்னும் இத்தனை வருஷம் கட்சி நடத்தினாலும் எலெக்ஷன்ல நிக்கலான்னு கிடையாது அவரும் ஒரு மக்கள் விரும்புகின்ற நடிகர் அவரு ஒரு துணிச்சலா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு எத்தனையோ பேர் பயப்படுறப்ப அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு அதை போய் நம்ம பார்த்து புறமைப்பட வேண்டிய அவசியம் என்ன அவர் விஜயகாந்த போல ஒரு இம்பாக்ட உருவாக்கலாம்னு சொன்னது நான் எதார்த்தம் இது வந்து விஜய் நோக்கி நகர்வதோ அப்படின்னு அவங்க மூளைக்கு யோசிச்சு இவங்க டிபேட்டை நடத்துறதுக்கு பேசுறதுக்கு நாங்கள் பொறுப்பு நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள்

வெளிப்படையா சொல்லணும் சொல்லிக் கொள்கிறேன் எனக்கு அந்த துரோகம் செய்த தவிர அவரை சேர்ந்த ஒரு சிலர் இருக்காங்க அவங்களை தவிர யாரு மேல வருத்தம் கோபம் அமைதி காத்தால் அம்மாவின் இயக்கம் இந்த தேர்தலுக்கு பிறகு மிகவும் பெரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறது அப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்க நாங்கள் தான் வரப்போகிறோம் தேர்தலுக்கு முன்னரே விழித்துக் கொள்ளுங்கள் உங்களிடம் பலம் இருக்கிறது இருக்கிறது அப்படி நம்பி இதுவரை சிதைத்து கொண்டு வந்து விட்டீர்கள் நீங்கள் உணருங்கள் இல்லை என்றால் நாங்கள் அதற்கு பொறுப்பாக முடியாது என்பதை மாத்திரம் அங்குள்ள தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்வது எனது கடமை என்று நினைக்கிறேன்